இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை மத்தேயு சுவிசேஷம் அதிகாரம் 25 வசனம் 21. கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய் அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். கொஞ்சத்துல உண்மையா இருந்தோமானால் அநேகத்தின் மேல கர்த்தர் நம்மை அதிகாரியாக வைப்பார். நீங்க ஒருவேளை ஒர்க் பண்ற நபரா இருக்கலாம், இல்லாட்டி படித்து கொண்டிருக்கலாம், ஏதாவது பிஸ்னஸ் நீங்க செய்து கொண்டிருக்கலாம், ஃபேமிலி மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கலாம். நீங்க உண்மையா இருந்தால் அநேகத்தின் மேல கர்த்தர் உங்களை அதிகாரியாக உயர்த்துவார். பிரியமானவர்களே, தானியேலை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தானியேல் உண்மையுள்ளவராய் இருந்தாராம். தானியேலுக்கு விரோதமாய் ஆப்போசிட்டா இருந்த நபர்கள் எல்லாரும் எப்படியாவது தானியேலை குற்றப்படுத்தணும் அப்படின்னு எவ்வளோ முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. ஆனா தானியேல் உண்மையா இருந்ததுனால ஒரு குற்றமும் சுமத்த முடியாதபடிக்கு காணப்பட்டதாம். உண்மையா இருந்த அந்த தானியேலை கர்த்தர் மேன்மைப்படுத்துகிறதை நம்ம வேதத்துல பார்க்கிறோம். பிரியமானவர்களே, மருத்துவச்சிகள் தங்களுடைய வாக்குல உண்மையா இருந்தாங்க. ராஜா சொல்லிட்டாரு பிறக்கிற ஆண் குழந்தையெல்லாம் கொன்று போடணும் அப்படின்னு. ஆனா அவர்கள் தேவனுக்கு பயந்ததுனால, தன்னுடைய வேலையில உண்மையா இருந்ததுனால ராஜா சொன்ன அந்த கட்டளை அவங்க காதுக்கு கேட்கல. கர்த்தருக்கு பயந்து ஆண் பிள்ளைகள் எல்லாம் உயிரோடு காப்பாற்றினாங்க. இப்படியாக அவர்கள் தங்களுடைய வேலையில உண்மையா இருந்தபடியினால் அவங்க குடும்பம் தழைத்ததை நம்ம வேதத்துல பார்க்கிறோம். மோசே குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன். பிரியமானவர்களே, நாமும் நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் உண்மையா இருந்தா பார்க்கிற ஆண்டவர் மேன்மைப்படுத்துவார், கனப்படுத்துவார். ஒருவேளை நீங்க ஒர்க் பண்ற இடத்துல உங்களுக்கு நிறைய ஆப்போசிட்டா பலர் எழும்பலாம். நீங்க உண்மையா இருங்க, கர்த்தரை சார்ந்துருங்க, கர்த்தருக்கு பயந்துருங்க. எல்லாருக்கும் முன்பாக, அவர்களுக்கு முன்பாக உங்களை கர்த்தர் அதிகாரியாக உயர்த்துவார். பிரியமானவர்களே, இந்த வசனத்தை விசுவாசத்தோடு நீங்கள் அறிக்கையிட்டு ஜெபிங்க. கொஞ்சத்துல நீங்க உண்மையா இருந்தால் அநேகத்தின் மேல் கர்த்தர் அதிகாரியாக மாற்றுவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. கொஞ்சத்துல உண்மையா இருந்தால் அநேகத்தின் மேல் அதிகாரியாக மாற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறதே. தெய்வ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. செய்கிற வாக்குல, செய்கிற ஒவ்வொரு காரியத்துல உண்மையா இருக்கட்டும். கர்த்தருக்கு பயந்து நடக்கட்டும், கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கட்டும். கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். என் லைஃப்ல ஒரு உயர்வு இருக்காத, ஒரு மேன்மை கிடைக்காதா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க சுவாமி. நீர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க.
பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கொஞ்சத்துல உண்மையாயிருங்க, அநேகத்தின் மேல் கர்த்தர் உங்களை அதிகாரியாக மாற்றுவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.